காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்ட எதிர்ப்பு. தமிழகத்தில் மார்ச் 28ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம். பீகாரில் SSLC தேர்வில் பிட்டடித்த விவகாரம். பெற்றோர் உட்பட 300 பேர் கைது. நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற ஆதாயம் கருதித்தான் ஆதரவு அளிக்கிறாரா? திமுக தலைவர் கருணாநிதிக்கு மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு கேள்வி. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது நாளாக தீவிரவாதிகள் குண்டு வீசி தாக்குதல். தீவிரவாதிகள் 2 பேர் சுட்டுக் கொலை. 143 ரன்கள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி நியூசிலாந்து அரையிறுதிக்கு தகுதி. வருகிற 24ஆம் தேதி தென்னாப்பிரிக்க அணியுடன் பல பரீட்சை. 237 ரன்களை குவித்து நியூசிலாந்து வீரர் குப்தில் புதிய சாதனை. கிறிஸ் கெயிலின் சாதனையையும் முறியடித்தார். வணக்கம். செய்திகள் வாசிப்பது Padmini Prakash. இனி விரிவான செய்திகளை காணலாம். காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் மார்ச் 28ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதற்காக கர்நாடக பட்ஜெட்டில் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுபற்றி ஆலோசனை நடத்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்கள் சார்பில் சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக சார்பில் TKS Elangovan, Bharatiya Janata கட்சி சார்பில் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமாக சார்பில் ஞானதேசிகன் உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டனர். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டும் முயற்சிக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கர்நாடக அரசின் இந்த அணை கட்டும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் மார்ச் 28ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. மேலும் மீத்தேன் வாயு எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிட்டதற்கு நன்றி தெரிவித்தும் இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
காவிரி குறுக்கே அணை கட்டுவதை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் காவிரி மேலாண் வாரியம் ஒழுங்குமுறை குழு அமைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற ஆதாயம் கருதித்தான் திமுக தலைவர் கருணாநிதி ஆதரவு அளித்து வருகிறாரா என மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு, நிலக்கரி சுரங்க மசோதா உள்ளிட்ட மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற ஆதரவளித்த கட்சிகளுக்கு நன்றி தெரிவித்தார். நாட்டு மக்களின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ளதால்தான் நில மசோதாவை அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா ஆதரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து விமர்சனம் செய்து வரும் திமுக தலைவர் கருணாநிதிக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற ஆதாயம் கருதித்தான் திமுக தலைவர் கருணாநிதி ஆதரவு அளித்து வருகிறாரா எனவும் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு கேள்வி எழுப்பியுள்ளார். மீத்தேன் வாயு திட்டத்தை ரத்து செய்துள்ளதன் மூலம் மத்திய அரசு தமிழக மக்களின் நலன்களில் அக்கறை கொண்டு செயல்படுவதாகவும் அவர் கூறினார். பீகாரில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் போது மாணவர்களுக்கு விடைகளை கொடுத்தது தொடர்பாக அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் 300 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பீகார் மாநிலத்தில் உள்ள ஹஜ்பூரில் 10ஆம் வகுப்பு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பெற்றோர்களே விடைகளை கொடுத்து உதவியுள்ளனர். பள்ளி வளாகத்தில் போலீஸ் பாதுகாப்பை மீறி 5 மாடி கட்டிட சுவர் மீது ஏறிச் சென்று ஜன்னல் வழியாக விடைகளை கொடுத்த காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மாணவர்களுக்கு விடைகளை கொடுத்து உதவியது தொடர்பாக அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் 300 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அப்பள்ளியில் தேர்வு எழுதி 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளை நீக்கம் செய்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுத்துள்ள போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே 5 பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு தேர்வு செல்லாது எனவும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். காஷ்மீரில் இராணுவ முகாம் இரண்டாவது முறையாக தாக்குதலில் ஈடுபட்ட 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காஷ்மீர் மாநிலத்தின் சம்பா பகுதியில் உள்ள இராணுவ முகாமை குறிவைத்து தீவிரவாதிகள் இந்த தாக்குதலை நடத்தினர். இராணுவ முகாமின் மீது கையெறி குண்டுகளை சரமாரியாக வீசி அவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர். கடந்த 24 மணி நேரத்தில் தீவிரவாதிகள் நடத்தும் இரண்டாவது தாக்குதலாகும் இது.
இதையடுத்து தீவிரவாதிகள் மீது பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் நடத்தினர். இரு தரப்பினருக்கும் இடையே பல மணி நேரம் கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இந்த சண்டையில் தாக்குதல் நடத்திய 2 தீவிரவாதிகளையும் இராணுவத்தினர் சுட்டுக் கொன்றனர். தீவிரவாதிகளின் இந்த தொடர் தாக்குதல் காரணமாக ஜம்மு பதான் சாலை மூடப்பட்டது. காஷ்மீரின் சம்பா பகுதியில் மேலும் தீவிரவாதிகள் பதுங்கி உள்ளார்களா என கண்டறிய இராணுவத்தினர் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் கடைசி காலிறுதி ஆட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியை 143 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அணி அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை அடுத்து அரையிறுதிப் போட்டியில் அந்த அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து விளையாட உள்ளது.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் கடைசி காலிறுதி ஆட்டத்தில் நியூசிலாந்து மேற்கிந்திய தீவு அணிகள் பல பரீட்சை நடத்தின. வெலிங்டனில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி கேப்டன் மெக்குலம் பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதன்படி தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கிய அதிரடி ஆட்டக்காரர் மெக்குலம் 12 ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்தார். இதைத் தொடர்ந்து வந்த வில்லியம்சன் 35 பந்துகளில் 33 ரன்கள் எடுத்து ருசல் பந்தில் கெயிலிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். மறுமுனையில் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய மற்றொரு தொடக்க ஆட்டக்காரர் குப்தில் 64 பந்துகளில் அரை சதம் கடந்தார். தொடர்ந்து 111 பந்துகளை சந்தித்த அவர் இந்த உலகக்கோப்பை தொடரில் தனது இரண்டாவது சதத்தை பதிவு செய்தார்.
I love his swing. When he really watches the ball right onto the bat, keeps his head down. It's almost like a tennis player watching the ball onto the racket. And he picked his areas, and it was just one of those days where everything went well for him.
Yeah, even a slight mishit was hit very well, wasn't
மூன்றாவது விக்கெட்டுக்கு குப்திலுடன் ஜோடி சேர்ந்து ஆடிய டெய்லர் தன் பங்கிற்கு ஓரளவிற்கு ரன்களை குவித்தார். இருவரும் சேர்ந்து 143 ரன்களை சேர்த்த நிலையில் டெய்லர் 42 ரன்களில் ரன் அவுட் ஆனார். இதைத் தொடர்ந்து வந்த ஆண்டர்சன் 15 ரன்களிலும் இலியாட் 27 ரன்களிலும் பெவிலியனுக்கு திரும்பினர். ஆனால் மற்றொரு புறம் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய குப்தில் மேற்கிந்திய பந்து வீச்சாளர்களுக்கு கடும் சவாலாக விளங்கினார். பந்துகளை பவுண்டரிகளுக்கும் சிக்சர்களுக்குமாக பறக்கவிட்ட அவர் 134 பந்துகளில் 150 ரன்களையும் 152 பந்துகளில் இரட்டை சதத்தையும் பதிவு செய்தார். உலகக்கோப்பை போட்டியில் நாக் அவுட் சுற்றில் இரட்டை சதத்தை அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்த குப்தில் உலகக்கோப்பை தொடரின் லீக் ஆட்டத்தில் அதிக ரன்கள் எடுத்த கெயிலின் சாதனையையும் முறியடித்தார்.
To Andre Russell with the last.
ஆட்டத்தின் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்த Guptill 163 பந்துகளில் 237 ரன்களை குவித்தார்.
Oh my goodness, that is out of the park. Is it on the roof? You betcha! It is over the roof!
50 ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி 6 wicket இழப்பிற்கு 393 ரன்களை குவித்தது.
Four more. Four more. Chance ball.
இது அந்த அணியின் உலக கோப்பை போட்டியில் அதிகபட்ச ஸ்கோராகும்.
Can't get it away. He'll pick up one though, Martin Guptill. Stay there. Don't run yourself out. You deserve it.
முன்னதாக 2007ஆம் ஆண்டு கென்யாவிற்கு எதிரான ஆட்டத்தில் 363 ரன்கள் எடுத்ததே அதிகபட்சமாக இருந்தது.
Oh, Elliott again. This time has he got it well enough? You bet. There and in mid-wicket.
குப்திலின் அதிரடி ஆட்டத்தால் அந்த சாதனையும் தற்போது நிகழ்த்தப்பட்டது.
Oh, no one there. Extra cover. Straight down the ground. Will it go all the way?
394 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணியின் துவக்க வீரர் Charles 3 ரன்களிலும் Simmons 12 ரன்களிலும் ஆட்டமிழந்து மோசமான தொடக்கத்தை அமைத்துக் கொடுத்தனர்.
No. There it is. Straight down the ground. Martin Guptill becomes the first. I don't think he was giving himself the best chance of connecting that, giving himself room. In a long on.
ஆனால் அதிரடி ஆட்டக்காரர் Chris Gayle New Zealand பந்து வீச்சை தவிடு பொடியாக்கினார்.
Swings it around the corner, goes straight through. Just gets a touch on.
அந்த அணியின் சுழற்பந்து வீச்சாளர் டேனியல் வெட்டோரி வீசிய 7வது ஓவரில் Hat-trick 6 அடித்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார்.
Swings that away for six, does Gayle. Plenty on that.
மறுமுனையில் சாம்வேல்ஸ் தன் பங்கிற்கு சவுத்தியின் ஓவரில் 3 Boundary ஒரு சிக்சர்களை பறக்கவிட்டு ஒரே ஓவரில் 21 ரன்களை குவித்தார்.
Over the wicket now, Vettori. Swings that away as well. That'll be six more.
இதனால் மேற்கிந்திய தீவுகள் அணி 11 over 5 பந்துகள் முடிவில் 100 ரன்களை எட்டியது.
And again, three in a row. Chris Gayle puts Daniel Vettori into the grandstand.
ஒரு கட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் Sam Wales 27 ரன்களிலும் அடுத்து வந்த ராம்தின் ரன் எதுவும் எடுக்காமலும் பெவிலியன் திரும்பினர்.
Tides down the ground. Not where he intended. Might get a couple for it.
ஆனால் மறுமுனையில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி 26 பந்துகளில் அரை சதம் கடந்து New Zealand அணிக்கு நெருக்கடி கொடுத்தார் கெயில்.
Oh, lovely. That's gone for six as well.
32 பந்துகளில் 61 ரன்களை குவித்த Gayle மைல் பந்தில் போல்டானார்.
It's a very graceful and
இதனால் அந்த அணி 120 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்தது. ஆனால் அடுத்தடுத்து களமிறங்கிய மேற்கிந்திய தீவு வீரர்கள் அனைவரும் தடுப்பு ஆட்டத்தில் ஈடுபடாமல் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர்.
Yorker mixing it up. Brilliant!
இதனால் ரன் விகிதம் ஜெட் வேகத்தில் உயர்ந்தாலும் விக்கெட்டுகள் சீரான இடைவெளியில் விழுந்தது.
Oh, brilliant from Daniel Vettori. As cool and as...
நடுத்தர வீரர்கள் ஓரளவுக்கு தாக்குப்பிடித்து ரன்களை சேர்த்து ஆட்டமிழந்தனர்.
Have you seen anything like it? And from all over, well,
இறுதியில் கேப்டன் ஹோல்டர் பவுண்டரிகளும் சிக்சர்களுமாக பறக்கவிட்டு அசத்தியும் அது பலனளிக்கவில்லை.
that's flat. That's six.
And that's power.
இதனால் அந்த அணி 30 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 250 ரன்களை எட்டியது.
Daniel Vettori will be a spectator. Can anyone catch it?
26 பந்துகளில் 42
Dropped it.
Struck the ball so cleanly and so fiercely.
ரன்களை குவித்த holder Vettori பந்தில் ஆண்டர்சனிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார்.
And consider that he's got very limited movement tonight.
இதனால் மேற்கிந்திய தீவுகள் 31வது ஓவரில் 250 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது.
And factor in the time he gets without it.
இதன் மூலம் நியூசிலாந்து அணி 143 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று
But it's just so special. They say the game's all about footwork and
Two.
அரையிறுதிக்கு முன்னேறியது.
Oh, knocked him over.
அந்த அணி தரப்பில் போல்ட் 4 விக்கெட்டுகளும், Vettori, Southee தலா 2 விக்கெட்டுகளும், mine, Anderson தலா 1 விக்கெட்டையும் கைப்பற்றினர்.
That's the one they wanted. Adam Milne has done the job that all this crowd in Wellington wanted to see.
New Zealand அணி 24ஆம் தேதி நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில்
But that's one of the key.
300 with 5 or 6 overs to go.
தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து விளையாட உள்ளது.
தஞ்சையில் மூளை சாவு அடைந்தவரின் உடல் உறுப்புகள் தானம். 4 பேருக்கு வாழ்வு கிடைத்ததாக உறவினர்கள் நெகிழ்ச்சி. அரசு கருவூலத்தை உடைத்து 30 லட்சம் ரூபாய் பணம் நகை கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. குஜராத் மாநிலத்தில் உற்பத்தியான 2100 மில்லியன் யூனிட் உபரி மின்சாரம் 6 மாநிலங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வரும் தற்போதைய பிரதமருமான நரேந்திர மோடி குஜராத் மாநிலத்தை உபரி மின்சார உற்பத்தி மாநிலமாக மாற்றி காட்டினார். அவரைத் தொடர்ந்து குஜராத் முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி வரும் ஆனந்திபென் பட்டேலும் மின் உற்பத்தி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் குஜராத் சட்டசபையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்து பேசிய அம்மாநில எரிசக்தித்துறை அமைச்சர் சௌரப் பட்டேல், கடந்த 2 வருடங்களில் 2186 மில்லியன் யூனிட் உபரி மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். அந்த உபரி மின்சாரம் கர்நாடகம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரபல சுற்றுச்சூழல் ஆர்வலர் ராஜேந்திர பச்சோரிக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் மீண்டும் முன்ஜாமீன் வழங்கியது. ஐநாவின் பருவநிலை மாறுதல்களுக்கான சர்வதேச குழுவின் தலைவராக இருந்த பிரபல சுற்றுச்சூழல் ஆர்வலர் ராஜேந்திர பச்சோரி மீது அலுவலகத்தில் உள்ள ஒரு பெண் ஊழியர் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் அளித்தார். இதையடுத்து டெல்லி போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் போலீஸ் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கைதுக்கு எதிரான முன்ஜாமீன் பெற்றிருந்தார். இந்நிலையில் அவரது முன்ஜாமீனுக்கான காலக்கெடு முடிவடைந்த நிலையில் பச்சோரியின் வழக்கறிஞர் மேலும் ஒரு முன்ஜாமீன் மனுவினை டெல்லி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது பச்சோரிக்கு மீண்டும் முன்ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் அவருக்கு ஏற்கனவே விதித்திருந்த நிபந்தனைகள் ஏதும் தளர்த்தப்படவில்லை என குறிப்பிட்ட நீதிபதி போலீசாரின் விசாரணைக்கு அவர் சரியான முறையில் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். தமிழக விவசாயிகளின் போராட்டத்தை அடுத்து மத்திய அரசு தமிழகத்தில் மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா வரவேற்பு தெரிவித்தார். மதுரையில் அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இதனை தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கம் தமிழக மக்கள், குறிப்பாக விவசாயிகளுடைய கருத்துக்கள், கவலைகளை அதனுடைய முடிவெடுக்கும் நிலைகளில் எடுத்துக்கொண்டு தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்ட விவசாயிகளுடைய கவலையாக இருந்த மீத்தேன் திட்டத்திற்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்வதாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே மாநிலங்களவையில் திரு தர்மேந்திர பிரதான் அறிவித்திருப்பதை தமிழக விவசாயிகள் சார்பாக வரவேற்கிறேன், மத்திய அரசை பாராட்டுகிறேன். அதே போல நீண்ட நாட்களாக தமிழ் மக்களுடைய கோரிக்கை, இது 1000வது ஆண்டு ராஜேந்திர சோழனுடைய முடிசூட்டிய தினம். அதை கருத்தில் கொண்டு நேற்றைய தினம் ராஜேந்திர சோழனுக்கு தபால் தலை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. இது தமிழ் மக்களுடைய உணர்வை மத்திய அரசு மதிப்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு.
தஞ்சையில் மூளை சாவு அடைந்தவரின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு சென்னை மருத்துவமனைக்கு தனி விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த ஜெகன் என்பவர் கடந்த 19ஆம் தேதி திருவாரூர் அருகே நடந்த பேருந்து விபத்தில் சிக்கி தலையில் பலத்த காயமடைந்தார். தஞ்சையில் மீனாட்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஜெகனுக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் அவருக்கு நினைவு திரும்பவில்லை. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஜெகனுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டிருப்பதை உறுதி செய்தனர். இந்த தகவலை அறிந்த ஜெகனின் மனைவி சங்கீதா கணவரின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க முன்வந்தார். இதையடுத்து ஜெகனின் இதயம், 2 சிறுநீரகங்கள், கல்லீரல் ஆகியவை தானமாக பெறப்பட்டு போலீசாரின் பாதுகாப்புடன் ஆம்புலன்ஸ் வேன் மூலம் திருச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து தனி விமானம் மூலம் சென்னை குளோபல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தஞ்சையிலிருந்து திருச்சி வரை ஆம்புலன்ஸ் வாகனம் செல்வதற்கு வசதியாக போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருந்தது. ஜெகனின் உடல் உறுப்புகள் மூலம் 4 பேருக்கு வாழ்வு கிடைத்திருப்பது தங்களுக்கு திருப்தி அளித்துள்ளதாக அவரது மனைவி சங்கீதா மற்றும் உறவினர் தேவராஜன் ஆகியோர் தெரிவித்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு கருவூல அறையை உடைத்து 30 லட்சம் ரூபாய் பணத்தையும் நகைகளையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகத்தின் ஒரு பகுதியில் அரசு சார் கருவூலம் செயல்பட்டு வருகிறது. இன்று காலை அலுவலகத்தை சுத்தப்படுத்த வந்த ஊழியர் அலுவலக கதவு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கருவூல அதிகாரி சாந்தியிடம் தெரிவித்தார். தகவல் அறிந்து மோப்பநாயுடன் வந்த போலீசார் சோதனையிட்ட போது கருவூலத்தில் இருந்த 30 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும் தங்க நகைகளும் அரசு மற்றும் நீதிமன்ற ஆவணங்களும் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. கருவூலத்தில் இருந்த பெட்டகங்களை கொள்ளையர்கள் உடைத்து அலுவலகத்தின் பின்புறம் போட்டிருந்தனர். கருவூலத்தில் துணிகரமாக கொள்ளையடித்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இனி இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தற்போது காணலாம்.
இன்று மாலை நிலவரப்படி தங்கத்தின் விலை சவரனுக்கு 152 ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 19,928 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலக நிலவரங்கள் காரணமாக தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. தங்கத்தின் விலை சென்னையில் இன்று மாலை நிலவரப்படி ஒரு கிராம் தங்கம் 19 ரூபாய் அதிகரித்து 2,491 ரூபாய்க்கும், ஒரு சவரன் ஆபரண தங்கம் 152 ரூபாய் அதிகரித்து 19,928 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி 39 ரூபாய் 50 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளிக்கட்டி 36,930 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. மரங்கள் இல்லையேல் உலகில் மழையும் இல்லை, மற்ற வளங்களும் இல்லை. உயிர்களுக்கு மரங்கள் தரும் உத்தரவாதத்தை மனிதர் நாம் தருவதில்லை. மனிதனின் முதல் நண்பன் மரம். மரத்தின் முதல் எதிரியே மனிதன்தான். சர்வதேச வன நாளான இன்று அத்தினத்தை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை தற்போது காணலாம்.
மரங்கள் சிருஷ்டியில் ஓர் சித்திரம்.
கதிர் தோன்றி மறையும், கரு ஊன்றி வளரும், அதிகாலை குயில்களும் அழகாக கூவும், தென்றலும் வீசும், தேய்பிறையும் பேசும், இரவு விண்மீன்கள் எப்போதும் ஒளிரும். மண்ணை தொட்ட நீரின் சலசலப்பில் வேர்கள் சிலிர்க்கும் முன்பே நீரூற்று பாறைகளின் வேர்க்கால்களை துளைத்து உயிர் வாழ கிளை வழியே இலை வழியே நீரை எடுத்துக்கொள்ளும் மரம் சிருஷ்டியில் ஓர் சித்திரம். வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்ட மரங்கள் மனித வளர்ச்சிக்கு மட்டுமின்றி மற்ற உயிர்களின் வாழ்விற்கும் முக்கியமான ஒன்றாகும். உலக அளவில் மொத்த நிலப்பரப்பில் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் 30% இருந்த இந்திய காட்டுப்பகுதி அந்த ஆண்டுகளின் இறுதியில் 19.4% குறைந்துவிட்டது. இந்நிலையில் தாம் வாழும் வரை மற்றவர்களுக்கு உதவுவதே தமது கொடையாக கொண்ட மரங்களையெல்லாம் மனிதன் இன்றைக்கு மறிக்க செய்து கொண்டிருப்பதால் இந்திய அளவில் சுமார் 41,000 ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுவதாகவும், மேகாலயா போன்ற மலை பிரதேச மாநிலங்களில் 28,000 ஹெக்டேர் காடுகளும், அது மட்டுமல்லாமல் இருக்கும் வனங்களை செயற்கை கட்டமைப்புகளுக்கு என்று அவசியத்திற்காகவும் அனாவசியத்திற்காகவும் மரங்கள் அழிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. காடுகளின் அழிவால் மனிதனின் வாழ்க்கை தரம் மற்றும் நாட்டின் பொருளாதாரம், எதிர்கால வளர்ச்சி ஆகியவற்றுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகிற நிலையில் மக்கள் தொகை பெருக்கம், வாகன நெருக்கம் என்று சுற்றுச்சூழலும் மாசடைந்து வருகிறது.
காலநிலையை சீர்படுத்தி கரியமில வாயுவை உள்வாங்கி மண் அரிப்பை தடுத்து பல்லுயிர்களின் பாதுகாவலனாக விளங்கிய கானகங்கள் இன்றைக்கு காணாமல் போய்க் கொண்டிருப்பதை கவனத்தில் கொண்டு மனித வாழ்விற்கு இன்றியமையாத வனங்களை காக்க ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 21ஆம் நாள் சர்வதேச வன நாளாக அனுசரித்து வனங்களின் பயன்களையும் அவற்றின் பாதுகாப்பையும் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றனர். உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைக்க கதவு, ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு, என்னதான் தரவில்லை மரங்கள் நமக்கு. நம் வாழ்வோடு ஒன்றிய மரங்களை நாம் தான் மறந்தோம் இன்றைக்கு. மனிதன் மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் சென்றால் ஒவ்வொரு மரமும் போதி மரமாகும். இயற்கை என்பது அழகு, அதனால் உண்டு நமக்கு வாழ்வு. இயற்கை ஒரு வரம், அதை அழிக்க முயன்றால் துயரம் என்பதை கவனத்தில் கொண்டு மரங்களை வளர்ப்போம். இருக்கும் மரங்களையும் பாதுகாத்து மழை வளம் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். சர்வதேச வன நாளான இன்றிலிருந்தாவது வீட்டிற்கொரு மரம் வளர்க்க இடங்கள் இல்லாவிட்டாலும் வீதிதோறும் மரங்களை வளர்ப்போம், இருப்பவற்றை காப்போம் என்று சபதமெடுத்து அழிந்து வரும் கானகங்களை காக்க ஆயத்தமாவோம். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அரையிறுதி ஆட்டங்கள் வரும் 24ஆம் தேதி தொடங்குகின்றன. 26ஆம் தேதியன்று இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் பலப்பரீட்சை நடத்துகின்றன. நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் 11வது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. 14 அணிகள் மோதிய இந்த போட்டியில் இந்தியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து ஆகிய 4 அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. பாகிஸ்தான், இலங்கை, மேற்கிந்திய தீவு, வங்கதேசம் ஆகிய 4 அணிகளும் காலிறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து வெளியேறின. இதுவரை நடைபெற்ற 10 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளிலும் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறிய ஒரே அணியான இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியாமல் லீக் சுற்று ஆட்டங்களுடன் வெளியேறியது. லீக் சுற்றில் 6 புள்ளிகள் பெற்றிருந்த அயர்லாந்து அணி ரன் விகித அடிப்படையில் மேற்கிந்திய தீவு அணியிடம் வாய்ப்பை பறிகொடுத்தது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியும் ஸ்காட்லாந்து அணியும் அனைத்து போட்டிகளிலும் தோல்வியடைந்து பரிதாபமாக நாடு திரும்பின. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.